தலைவர் செல்லம்மாள் அவர்கள் மறைவுக்கும் காசியம்மாள் அவர்கள் மறைவுக்கும் இந்த எஸ் முத்து பேச்சியப்பன் அவர்கள் மறைவுக்கும் 45வது வார்டு வட்ட பிரதிநிதி எம் கல்யாணி என்ற சிவசுப்பிரமணியன் அவர்கள் தகப்பனார் எஸ் நடராஜன் அவர்கள் மறைவுக்கும் 17வது வார்டு வட்ட பிரதிநிதி வைகுண்டபதி பெருமாள் கோயில் அறங்காவலர் குழு உறுப்பினருமான.
அன்னைக்கு எல்லா வார்டுகள்லையும் கழக கொள்கை விளக்க பாடல் ஒளிபரப்பு செய்யணும். கழக கொடி கம்பங்கள் எங்கெங்க இருக்குதோ அங்கெல்லாம் புதிய கொடியேற்ற வேண்டும். இல்லை கழக கொடி கம்பங்கள் வைக்கக்கூடிய இடங்கள், நம்முடைய கட்சி இடம் இருக்குதா, இல்லை யாராவது கட்சிக்காரங்க அவங்களுடைய இடத்த தர முன் வந்தால் அதில் புதியதாக கொடி கம்பங்கள் அமைத்திட வேண்டும், இனிப்பு வழங்கிட வேண்டும். இது மாதிரி நம்முடைய மாநகரம் முழுவதுமே அன்னைக்கு எங்கே திரும்பினாலும் நம்முடைய கலைஞருடைய புகழ் பாடக்கூடிய அளவில் அவருடைய போட்டோ வைத்து அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில் அதை இந்த கால மிக சிறப்பாக இந்த ஒரு 102வது பிறந்த நாளை கொண்டாடிட வேண்டும். இன்னைக்கு நம்முடைய தமிழகம் இவ்வளவு முன்னேறி இருக்கோம், எல்லாரும் இன்னைக்கு சமமா இந்த நாற்காலியில் உட்கார்ந்து இருக்கிறோம், எல்லாருக்கும் கல்வி கிடைக்குது, வேலை வாய்ப்பு கிடைக்குது, எல்லாருக்கும் எல்லான்ற மாதிரி சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறார் என்றால் அதற்கெல்லாம் அடித்தளமிட்டவர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா. அதையெல்லாம் உண்மையிலே நடைமுறைப்படுத்தி சட்டங்களாகவும் திட்டங்களாகவும் கொண்டு வந்து இவ்வளவு ஏற்றம் கொண்டு வந்தவர் நம்முடைய கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஈடுபாட்டு உள்ளவர்கள், கொள்கை பிடிப்போடு உள்ளவர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு மாநகரம். அந்த மொழிப்போர் தியாகி அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள், அதில் குண்டடிப்பட்டவர்கள், கொட்டடியில் சிறைச்சாலையில் வாடியவர்கள் நிறைய குடும்பங்கள் நம்முடைய ஊரில் இருக்கு. நமக்கு கூட இன்ன வரையும் பார்க்கறது கூட கிடையாது. ஆனால் அவர்களெல்லாம் இன்றும் நம்முடைய திமுக என்ற முத்திரையோடு திமுக கொள்கையை இன்னும் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதனால அந்த கட்சி கொள்கையை இங்கே பேசிய நம்முடைய சுத்தி ரவீந்திரநாத் இருந்தார், எல்லாருமே அதை நாம் ஒவ்வொருவரும் மனசு நிறுத்திக்கணும். எளிதாக வளர்ந்து வரல, அவ்வளவு கட்டுப்பாடு, அவ்வளவு பேர் நமக்காக நம்ம கட்சி வளர்ச்சிக்காக இன்னுயிர் நீத்துள்ளார்கள், தங்களுடைய குடும்பத்தை இழந்துள்ளனர், சொத்துக்களை இழந்துள்ளனர். அப்படி வளர்த்த ஒரு கட்சி தான். அதுலேயும் நம்முடைய முன்னாள் மறைந்த முதலமைச்சர் நம்முடைய கலைஞருடைய பங்கு மிக மிக அதிகம். ஒரு காலம் அவர் கொள்கையிலிருந்து சிறிதளவு கூட விட்டு கொடுத்ததே இல்லை. இன்னைக்கு நம்ம முதலமைச்சரும் அதே போல கொள்கை பிடிப்போடு இன்னைக்கு ஆட்சி நடத்தி வருகிறார். எல்லாருக்கும் எல்லாம் சொல்றாரு. எங்களுடைய எந்த மத உணர்வை நாங்கள் மதிக்கிறோம், மத வெறி கொள்ளக்கூடாதுன்னு சொல்றோம், எல்லா மதத்தையும் நாங்கள் மதிக்கக்கூடியவர்கள் சொல்றாரு. எங்களுடைய ஜாதி மத வேறுபாடு கிடையாதுன்றாங்க. கீழ்த்தட்டில் கீழ்மட்டத்தில் உள்ளவங்களே நாங்கள் கை தூக்கி விடணும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு அவருடைய திட்டங்களை சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு நம்முடைய எல்லா வாரியங்களும் இன்னைக்கு முடுக்கிவிடப்பட்டுள்ளது. எல்லா மக்களுக்கும் நிறைய ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யக்கூடிய ஒரு அரசாக பொருளாதார வளர்ச்சி தமிழகத்தில் ஏற்பட்டிருக்குது, மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு. வறுமை கோட்டு பட்டியல் கீழே உள்ளவங்க அகில இந்திய அளவில் 11%, தமிழ்நாட்டில் 1% தான். தனிநபர் வருமானம் தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்கு. இப்படி ஒன்றிய அரசே கூட தமிழ்நாடு சிறந்த ஒரு மாநிலமாக இருக்குன்னு பாராட்டக்கூடிய வகையில் இன்னைக்கு முதலமைச்சருடைய திட்டங்களால அதிக வளர்ச்சி பெற்றிருக்குது நம்முடைய தமிழ்நாடு. ஆகவே அதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர்கள் அத்தனை திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார்கள். அடுத்து அதை போல நம்முடைய இதுல ஒரு பங்காக இருந்தவர் தான் மாவட்ட செயலர் பெரியசாமி அவர்கள். இங்க பேசினாங்க, அண்ணாச்சி கிளியரா பேசிட்டாங்க. மாவட்டம் பிரிக்கப்பட்டதுல இருந்து அவர் தான் மாவட்ட செயலர் இருந்தாரு. அது 1993 நம்ம கட்சிக்கு பெரிய சோதனை வந்த போது கட்சியை கட்டி காத்தவர்ல ஒருத்தராக இருந்ததுனால நம்முடைய என்னைக்குமே கலைஞர் அவர்கள் அவரை முரட்டு பக்தன் சொன்ன மாதிரியே தொடர்ச்சியாக முரட்டு பக்தனாக இருப்பாரு. கட்டி வாழ்ந்தால் வெட்டி வரக்கூடிய தொண்டன் சொல்லிட்டு தான் அவருக்கு முரட்டு பக்தன் சொல்லி கூறினாரு. அதனால அதே போல அவருக்கு நினைவு தினம் நம்ம இருக்கிற வரைக்கும் கட்சி வளர்ச்சி ஏற்பட்டுட்டே இருந்தது. இன்னைக்கும் தொடர்ச்சியாக நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் வந்ததிலிருந்து எல்லா பகுதியிலும் நம்முடைய கட்சி அபரிதமாக வளர்ச்சி பெற்றுள்ளது. ஆனால் இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். நம்ம இடைத்தேர்தலுக்கு போறோம். 15 நாள் ஒரு இடத்துல இருந்து அந்த அவ்வளோ வீடுகளையும் பார்த்துடுறோம், அவ்வளோ முகங்களையும் அறிஞ்சிடுறோம், என்ன கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க கண்டுபிடிச்சிடுறோம். ஆனால் உள்ளூரில் உள்ள கட்சிக்காரங்களோட உதவியோடு நம்ம எல்லாம் வேலை பண்றோம். அதே போல நம்ம இந்த தேர்தலில் மிகவும் குறிப்பிட்ட முறையில் ஒவ்வொரு வாக்காளர்களாக நம்ம சந்திக்கும் வகையில் தேர்தல் பணியாற்றணும்னு சொல்லிட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கூறுகிறார்கள். அதனால தான் பிஎல்சி கூட்டம், அந்த கமிட்டி உறுப்பினருக்கு வேலை, அவர்கள் ஒவ்வொரு 100 வாக்காளர்களை சந்திப்பது எப்படி என்பதை நம்முடைய திட்டங்களை எடுத்து சொல்வது, என்னென்ன பண்ணியிருக்கோன்றது சொல்றது, எவ்வளவு முன்னேற்றம் வந்திருக்கு. பெண் கல்வி, பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, எவ்வளவு முன்னேற்றம் வந்திருக்கு தமிழ்நாடு. இதுக்கு காரணமே திமுக தான். நம்ம முன்னால யாருமே பேச முடியாது. அதுபோல் நம்முடைய தலைவரை வந்து ஒரு குறை சொல்லி பேச முடியாது, அவ்வளோ ஒரு நல்லாட்சி புரிந்து வருகிறார்கள் என்பதை நம்ம சொல்றோம். அதனால கலைஞர் பிறந்த நாள் அன்னைக்கு காலையில கேக் கட் பண்றோம் பழைய பேருந்து நிலையத்துல. பின்பு ஜிஹெச்ல பிறந்த பிள்ளைக்கு மோதிரம் போடுறோம். அதற்கு பின்பு 28வது வார்டில் நம்ம வந்து வட்டக்கழக அலுவலகம் கட்டி முடிச்சிருக்கோம். கட்சி ஆபீஸ் கட்டி முடிச்சது அன்னைக்கு வந்து நம்ம திறக்கிறோம், அந்த வட்டக்கழக அலுவலகத்தை திறக்கிறோம். அதற்கு பின்பதாக எல்லா முதியோர் இல்லங்களையும் குழந்தைகளையும் மதிய உணவு எப்போதும் அந்தந்த கழக செயல் வீரர்கள் அந்தந்த பகுதியில் உள்ளவங்க நீங்கள் அதை பார்த்துக்குவீங்க, அதை மாதிரி செஞ்சிருங்க. மாலையில் மாற்றுத்திறனாளிகளுக்குரிய நலத்திட்ட உதவிகள் கீதா ஸ்கூல்ல வச்சு நடைபெறுகிறது அன்றைய தினம். அதே போல நம்ம 6ஆம் தேதி ஒரு தொகுதி நம்முடைய மாநகரத்துக்கு ஒரு நலத்திட்ட உதவி வந்து தூத்துக்குடி தொகுதிக்கு நம்முடைய கனிமொழி அக்கா எம்பி அவர்கள் கலந்து கொள்ளும் ஒரு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி ஒன்று நடைபெற உள்ளது. அதே போல நமக்கு வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதியின் சார்பிலும் அந்த நலத்திட்ட உதவிகள் பகுதி செய்யலாம், நீங்க அணி சார்பில் செய்யலாம், மகளிர் அணி செய்யலாம், எல்லா மகளிர் அணி செய்யலாம், வட்டக்கழகம் சார்பில் செய்யலாம். ஆகவே கலைஞருடைய பிறந்த நாளே வெறுமனே இனிப்பு வழங்குவது மட்டுமல்லாமல் நலத்திட்ட உதவியும் நம்ம கட்சிக்காரங்க ஏதோ உதவி செய்யலாம், இல்ல பள்ளி குழந்தைகளுக்கு செய்யலாம், ஏழை எளிய குழந்தைகள் செய்யலாம் அப்படின்ற மாதிரி நீங்க அத்துணை பேரும் கலைஞருடைய பிறந்த நாளை கொண்டாடிட வேண்டும் என்று முடிவு செய்கிறோம். அதே போல நம்முடைய 26ஆம் தேதி என் தந்தையாருடைய நினைவு தினத்தன்னைக்கு வந்து நம்ம காலையில 9:30க்கு மேல அந்த நினைவு இடத்துல போய் நம்ம அஞ்சலி செலுத்துறோம். எல்லாரும் நீங்க வருவீங்கன்றது எனக்கு நம்பிக்கையா இருக்கு. அதுபோல அன்னைக்கு வந்து அன்னதானம் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறாங்க. மேயர் சார்பில் ஒரு அன்னதானம் அந்த வளாகத்தில் வைக்கப்படுது. அதே போல் நம்முடைய கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு வேஷ்டி சேலை வழங்கும் திட்டமும் நான் அந்த இடத்துலயே ரெடி பண்ணியிருக்கேன். அந்த நிகழ்வுகள் இருக்குது. அதுபோல் இந்த கலைஞருடைய பிறந்தநாளை முன்னிட்டு நம்முடைய பல்வேறு ஆட்டோ தொழிலாளர், டாக்ஸி, வேன், அந்த டிரைவரு, அந்த எல்லாத்தையுமே அமைப்பு சாரா வாரியத்தில் உறுப்பினராக சேர்க்கறக்கூடிய ஒரு முகாம் ஒன்று திட்டமிட்டிருக்கோம். விரைவில் இந்த தேதி வந்து சொல்லுவோம். அவங்களுக்கு முகாம், அவங்களுக்கு இன்சூரன்ஸ் போடுறது அப்படின்ற மாதிரி நம்ம கழக செயல் வீரர்களை அதில் பங்கு வைக்க வேண்டும். அதுபோல் 15ஆம் தேதி இளைஞர்கள் ஒரு 102 பேர் நம்ம வந்து ரத்த தானம் கொடுக்க உள்ளார்கள். அந்த ஒரு நிகழ்வும் ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக நடைபெற உள்ளது. இவ்வாறு மாவட்டம் ஃபுல்லாகவே எல்லா தொகுதிகளிலுமே கலைஞருடைய பிறந்தநாளை நம்ம வந்து கொண்டாட உள்ளோம் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த அன்பான வேண்டுகோள், நம்ம தலைவர் சொல்றது பெரிய கட்டமைப்பு உள்ள கட்சி நம்ம கட்சி தான். நம்ம